Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு halwa ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூசணிக்காய் வச்சு ரொம்பவே டேஸ்டான halwa, அதுவும் குறைஞ்ச டைமில் ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். கோதுமை அல்வாவை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வாங்க இந்த halwa செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு கிலோ அளவு பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நடுவில் இருக்கிற அந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு தோல் எல்லாத்தையும் பீல் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை பீல் ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு பீலரோ இல்லை கத்தியோ வச்சு கூட பீல் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து துருவி வச்சு துருவ போகிறோம். கொஞ்சம் பெரிய சைஸ் ஹோல் இருக்கும்ல, அந்த மாதிரி இதில் வச்சு துருவிக்கோங்க. ரொம்ப சின்ன துருவியாக துருவுனிங்கன்னா ஆல்ரெடி பூசணிக்காய் வந்து தண்ணி விடும். துருவ துருவ சின்ன துருவியில் துருவுனிங்கன்னா ரொம்ப லிக்விடாக போயிடும். கலர்றதுக்கும் சரியாக வராது. குக்கிங் ப்ராசஸும் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் பெரிய துருவியில் துருவிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பெரிய துருவி வச்சு நல்லா துருவிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அளவு பூசணிக்காய் எடுத்தேன். இதுக்கு வந்து அரை கிலோலேருந்து ஒரு ஐநூற்றம்பது கிராம் வரைக்கும் halwa கிடச்சிது. இதோட ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கோதுமை halwa மாதிரி ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்போ பூசணிக்காய் எல்லாத்தையும் துருவிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் காய் வந்து துருவும் போது பெரிய ஸ்லைஸில் வச்சு துருவிக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சர்க்கரையோட அளவு வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் குவான்டிட்டி வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கிண்ணத்தில் அளந்துருக்கிறேன். இதில் வந்து மூன்றரை கப் அளவு பூசணிக்காய் கிடச்சிது. ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். எப்பயுமே halwa செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். அதில் மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற பூசணிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். காய் துருவும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம், அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கலர கலர நல்லா வாசமாக இருக்குங்க. காயும் பார்த்திங்கன்னா நம்ம கலர கலர கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ நான் கலரிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலர்னோடனே நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இதுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. காய் விடுற தண்ணியில் இருந்தே காய் வந்து நல்லா வெந்து வந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சில காயில் வந்து தண்ணி விடாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற போது மட்டும் நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதாவது காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம காயை குக் பண்ணும்போது அதில் இருக்கிற தண்ணியே விடுங்க. அந்த தண்ணியிலேயே காய் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மித்த பொருளெல்லாம் சேர்க்கணும். அதனால் காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இடையில இடையில திறந்து திறந்து கலரி கலரி விடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். இது கூட கலரிங்காக துளியோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அதாவது ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஓ மஞ்சத்தூள் வேண்டான்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா கலர் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். குங்குமப்பூவும் மஞ்சத்தூளும் இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. காய் தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாதாங்க தண்ணியெல்லாம் வற்றிட்டு வரும். இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறமா மூணேகால் கப் அளவு பூசணிக்காவுக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இதுவே நல்லா தித்திப்பாக இருந்தது. உங்களுக்கு சர்க்கரையோட அளவு ஜாஸ்தியாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் கப் அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வந்து உங்களோட ஆப்ஷனல் தாங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லிக்விட் ஆக ஆரம்பிக்கும். பயப்பட வேண்டாம். இன்னுமே கொஞ்சம் நல்லா கலர கலர அது நல்லா கெட்டியாயிட்டு வந்துடும். சர்க்கரை தண்ணியிலேயே திரும்பவும் காய் வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். சர்க்கரை சேர்த்தோன்னே லைட்டாக மெல்ட் ஆகிட்டு காயெல்லாம் கரைஞ்சி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டே வரணும் நம்ம. அது மாதிரி இது கலரும் போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக கலர வேண்டாங்க, கொஞ்சம் ஜென்டிலாக கலருங்க. கோதுமை அல்வாவுக்கு நம்ம திருப்பி திருப்பி போடுவோம்ல, அந்த மாதிரிலாம் திருப்பி விட்டு கலர தேவையில்லை. ஜென்டிலாகவே கலருங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறேன். சர்க்கரை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம்.
இப்போ கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது இன்னுமே நல்லா வற்றிட்டு வரணும். அல்வா பதம் வர்ற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில விட்டு விட்டு கிளறுங்க, ஒரே ஈவனாக கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம். இது கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் கப் அளவு நெய் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக நெய் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக நெய்யும் பாதி அளவு எண்ணெயும் கலந்துட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ காய் வந்து நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு திரும்ப கக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் அல்வா பதம் கரெக்டாக வரும். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்குங்க. நீங்கள் கலர கலர பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்கனாலே கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே நேரம் நான் கலரும் போது பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதே ஸ்டேஜில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காயிரும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இது கூட கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய்யில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாவோட மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா சூப்பரான டேஸ்டான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கிலோ அளவு பூசணிக்காய் போட்டோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு கிராம் அளவு தான் அல்வா கிடச்சிது. நீங்கள் அரை கிலோ அளவு பூசணிக்காய் போட்டிங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு தான் அல்வா கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒரு கிலோ அளவு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூசணிக்காய் வந்து முப்பது ரூபாயோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கோ தான் வாங்கினோம். இதுக்கு ஒரு அரை கிலோ அல்வா தாராளமாக வந்துருச்சுங்க. நீங்கள் நார்மலாக கடையிலெல்லாம் போய் அல்வா வாங்கணுன்னா குறைஞ்சது முந்நூறுரூவா நானூறுரூவா செலவாகும். இது ஓவராலாக ஒரு நூறுரூபா செலவுலையே அரை கிலோ அல்வா வரைக்கும் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் வெளியில் வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான பூசணிக்காய் அல்வாவை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அல்வா ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.